அப்பா அவுத்து விடுப்பா, அவுத்து விடுப்பா.
சூப்பர். முதல் மாடு மரியாதை மாடு, நாட்டாமையர் மாடு.
அப்பா
ஆடடே சாய் மாடு தொட்டு கும்பிட்டுக்க. ஆட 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 துள்ளி குதிக்குதியா.
ஏ
ஒரு வருஷம் காத்துட்டு இருந்துச்சா களத்துக்கு.
கணக்கப்புள்ள மாடு, கணக்கப்புள்ள ஸ்ரீ சந்திரசேகர் மாடு. ஏ வேட்டு துண்டு வாங்கிட்டீங்களா?
jallikattu வீரர்களே, மரியாதை மாடு வருது, தயவு செய்து வழி விடுங்க. மரியாதை மாடு வழி விடுங்க.
அண்ணே மரியாதை மாடு வழி விடுனே. அண்ணே வழி விடு, வழி விடு. தொட்டு கும்பிட்டுக்க, தொட்டு கும்பிட்டுக்க. மரியாதை மாடு தொட்டு கும்பிட்டுக்க. வழி விடு தம்பி. மாடு நிறைய இருக்கு, பிடிக்கலாம். களத்துக்கு தயாரா இருங்க. தொட்டு கும்பிட்டுக்க. அழகுடா அழகுடா, அற்புதம்டா. Super super super. அடுத்து அண்ணே சீட்டு வாங்கினே.
அடுத்த மாடை கொண்டு வாப்பா, ஓடியாப்பா ஓடியாப்பா.
அண்ணே சீட்டு சீட்டு வாங்கினே. வேகமா கொண்டு வாங்க மாடானே.
அண்ணே மாடை கொண்டு வாண்ணே.
அண்ணே வேகமா கொண்டு வாங்க, டைம்ல வேகமா கொண்டு வாண்ணே.
அப்பா இந்த வெங்கரு அங்கே இருக்கிறவங்க மொதல் அமைதியா இருங்க. இங்கே பாருங்க, மொதல் அமைதியா இருங்க.
கரெக்ட் கரெக்டுங்கய்யா.
ஆமாம், யார் சொல்கிறாங்களோ அந்த பொருளை மட்டும் எடுத்து கொடுங்க. அதை மட்டும் செய்யுங்க. ஆள் ஆளுக்கெல்லாம் சொல்ல வேணாம்.
அண்ணே வேகமா ஓட்டிட்டு வாங்கண்ணே. சீட்டை கொண்டாந்து கொடுண்ணே.
ஆமாம்,
அண்ணே டைம் இல்ல. வருண பகவான் நம்மளுக்கு வழி விட்டுருக்காரு.
ஆ மொதல் மாடு அவங்க.
வெள்ளக்கல் ஓஎம்ஜே ஜெயபிரகாஷ் அமீன் மாடுப்பா.
வேலம்மாள் வழங்கும் அண்டா. ஆலங்குளம் செல்வம் வழங்கும் குக்கர். ஆலங்குளம் செல்வம் வழங்கும் குக்கர்.
அண்ணே வேகமா ஓட்டிட்டு
ஏய்
வேலம்மாள் வழங்கும் அண்டா.
வாங்கண்ணே.
இங்கே இரு, அங்கே கேட்டதை மட்டும் கொடுங்க, உள்ளே வைங்க. கேட்டதை மட்டும் எடுத்து கொடுங்க.
ஒரு நிமிஷம் பிளீஸ்ண்ணே, டிஸ்டர்ப் பண்ணாதீங்கண்ணே. நான் பிரைஸ் ஊர்க்காரவங்க சொல்லுவாங்க, பேர் மட்டும் தான்.
வசந்தன் கோ வசந்தன் கோ வழங்கும் கிஃப்ட் பேக்.
ஆமா,
Vasanth கோ வழங்கும் கிஃப்ட் பேக்.
வெள்ளக்கல் ஓஎம்ஜே ஜெயபிரகாஷ் மாடு. ஒரு ஆள் மட்டும் படி தொட்டு பார்.
வசந்தன் கோ வழங்கும் கிஃப்ட் பேக். ஆலங்குளம் செல்வம் வழங்கும் குக்கர்.
அழகுடா, அற்புதம்டா, புடிச்சு பாரு. வெள்ளக்கல் ஓஎம்ஜே ஜெயபிரகாஷ் அமீன் மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா அழகுடா. அட அட அட, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஏய் அவன் எங்கே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் அங்கே ஒன்று வைக்கிறீங்க என்ன?
இவர் வந்து பேரு நான் பரிசு.
தந்தை பெரியார் நகர் அவனியாபுரம் பாலமுருகன் மாடுப்பா. அவனியாபுரம் பாலமுருகன் மாடு.
பழநத்தம் ரிங்கா மோட்டார்ஸ் வழங்கும் அண்டா. டாக்டர் சர ஆலங்குளம் செல்வம் வழங்கும் குக்கர்.
தந்தை பெரியார் நகர் அவனியாபுரம் பாலமுருகன் மாடுப்பா. அடடே அழகுடா அழகுடா, அட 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 அட, யாருமே தொட முடியல.
பலானத்தல் லிங்கா மோட்டார்ஸ் வழங்கும் அண்டா. ஆலங்குளம் செல்வம் வழங்கும் குக்கர்.
மாடு வெற்றி பெற்றது,
பரிசு வாங்கிக்கப்பா, பரிசு வாங்கிக்கப்பா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சாணகி சத்தம் வரக்கூடாது, பேசாம பாருங்க. பாண்டே கேட்கறத மட்டும் கொடுங்க, தேவையில்லாம இது பண்ணாதீங்க.
எம்எல்ஏ சரவணன் வழங்கும் pongal பானை, சில்வர் சில்வர் பானை.
மதுரை மாவட்டம் ஊத்தங்குடி கிழவன் கோவில் மாடுப்பா.
டாக்டர் சரவணன் வழங்கும் சில்வர் பானை.
உத்தங்குடி கிழவன் கோவில் மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும் பிடி, வாழை பிடிக்க கூடாது, கொம்பை பிடிக்க கூடாது. அழகுடா, அற்புதம்டா, அட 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 அட.
ஆலங்குளம் செல்வம் வழங்கும் குக்கர்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு பரிசு அள்ளி போடு. ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. முதல் மாடு பிடித்த வீரருக்கு வாழ்த்துக்கள். நம்பரை நோட் பண்ணிக்கோங்க.
வசந்தன் கோப் வழங்கும் கிஃப்ட் பேக் வாங்கிக்கப்பா.
சேலம் மாவட்டம் தூக்குதுறை கருப்பன் பாய்ஸ் மாடு. சேலம் மாவட்டம் தூக்குதுறை கருப்பன் பாய்ஸ் மாடு.
வேலம்மாள் வழங்கும் அண்டா. வசந்தன் கோப் வழங்கும் கிஃப்ட் பேக்.
அழகுடா, அற்புதம்டா, அடட அற்புதம்டா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. முயற்சிக்கு வாழ்த்து. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். அண்ணே கத்தாதீங்க, மாடு ரிட்டன்,
மாமா வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் மிக்சி.
மாடு ரிட்டன். பாதுகாப்பா இருங்க, எனி டைம் பாதுகாப்பா இருங்க, அலர்ட்டா இருங்க. தேனி மாவட்டம் கோட்டூர் நந்தகோபால் கோயில் கலப்பா. தேனி மாவட்டம் கோட்டூர் நந்தகோபால்.
கிழக்கு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் மாமா வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் கிரைண்டர்.
அழகுடா, அருமையான மாடு உள்ள நிக்குது.
வசந்தன் கோ வழங்கும் கிஃப்ட் பேக்.
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. ரிவர்ஸ்ல ஏறாத தம்பி, ரிவர்ஸ்ல ஏறாத.
ஏய்
ஒரு ஆள் மட்டும் முடி, கொம்ப பிடிக்காத. அழகுடா, ஒட்டிக்க ஒட்டிக்க, கட்டிக்க, தூக்கிக்க, பரிச அள்ளிக்க. அழகுடா அழகுடா, கை தட்டுங்க, சத்தமே கேட்கல. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு புடி மாடு உடியா. பதினேழு பதினேழு மேடம், பதினேழுக்கு வாழ்த்துக்கள். Number seventeen.
ஏய் இங்க
ஏ ஏ கிஃப்ட் பேக் வாங்கிக்கப்பா. ஏய் வசந்தன் கோ வழங்கும் கிஃப்ட் பேக் வாங்கிக்க.
திருச்சி மாவட்டம் கூத்தைப்பார் சுந்தர் மாடுப்பா. அண்ணே கத்தாதீங்க, ஒண்ணுமே கேட்கலண்ணே. திருச்சி மாவட்டம் கூத்தைப்பார் சுந்தர் மாடு, சுந்தர் மாடு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, நெருங்கி வா, நெருங்கி வா, நெருங்கி வா.
We we
ஓடாத, ஓடி ஒளியாத, உடியாந்த புடி, ஓடாத, உடியாந்த புடி.
எம்எல் வழங்கும்
அழகுடா அழகுடா, அற்புதம்டா.
வசந்தன் கோ வழங்கும் கிஃப்ட் பேக்.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அண்ணே பிரைஸ பின்னாடி கொடுங்க, தள்ளி விட்டுறாதீங்கண்ணே.
அப்பா ஏய் ஏய் பரிசா அந்த பக்கம் எடுத்து கொடுங்கப்பா.
ஆமாண்ணே பின்னாடி.
இங்க வரு. ஏய் ஏன் சீதா பரிசை பின்னாடி கொடுக்க சொல்லுப்பா.
அண்ணே கத்தாதீங்கண்ணே, அமைதியா இருங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே.
அவங்கள ரெண்டு பேரும் தள்ளி போக சொல்லுப்பா.
அண்ணே அமைதியா இருங்க. பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சி சுந்தர் மாடுப்பா. திருச்சி சுந்தர் மாடு.
பிளான் பில்ட் வழங்கும் அண்டா.
அவுத்தோடு சீட்டை கொண்டா.
ஆலங்குளம் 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 சரவணன் வழங்கும் குக்கர்.
திருச்சி சுந்தர் மாடு. அண்ணே சத்தம் போடாதீங்கண்ணே, அவுத்து விடுங்கண்ணே.
அப்படி கத்துறீங்க?
We we Rajan Chellappa M L A வழங்கும் கிரைண்டர்.
Trichy Sundar மாடு. திருச்சி மாவட்டம் சுந்தர் மாடு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, நெருங்கி வா. அண்ணே கழட்டி விடுண்ணே.
We we Rajan Chellappa M L A அவர்கள் வழங்கும் கிரைண்டர்.
அடடே புடிச்சு பாரு. அழகுடா அழகுடா, அற்புதம்டா, அருமையான மாடியா.
கிரைண்டர்
மாடு வெற்றி பெற்றது.
ஏ கிரைண்டர் கொடுத்துருப்பா கிரைண்டர்.
அண்ணே கொஞ்சம் அமைதியா பேசுங்கண்ணே, ஒரே கரைச்சலா இருக்குண்ணே. சேலம் மாவட்டம் வாழப்பாடி பாகுபலி குரூப்ஸ் மாடுப்பா. சேலம் மாவட்டம்.
சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் கிரைண்டர்.
அடே அப்பா கலக்குதுடா வாடிய.
சட்டமன்ற உறுப்பினர் we we Rajan Chellappa வழங்கும் கிரைண்டர்.
அழகுடா அழகுடா, அற்புதம்டா. பின்னாடி உதைக்குது, முன்னாடி பாயுது. அருமையான மாடு.
ஏ சேலத்துல இருந்து வந்த மாடுப்பா, கிரைண்டர் கொடுத்து விடுப்பா. வசந்தன் கோல்பம் கிஃப்ட் பேக் கொடுத்து விடுப்பா, கிஃப்ட் பேக். ஏ கிஃப்ட் பேக் வாங்கிட்டு போப்பா தம்பி.
அண்ணே பிரைஸ் மட்டும் சொல்லிருங்கண்ணே பிளீஸ்ண்ணே.
தம்பி கிஃப்ட் பேக் வாங்கிட்டு போ. ஏ சில்வர் அண்டா, சில்வர் அண்டா.
திருப்பவனம் சேர்மன் பழனிக்குமார் மாடுப்பா.
பழனத்த லிங்கா மோட்டார்ஸ் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
அழகுடா, ஒரு ஆள் மட்டும் முடி.
வசந்தன் கோ வழங்கும் கிஃப்ட் பேக்.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஏப்பா கிஃப்ட் பேக் வாங்கிட்டு போ, சில்வர் அண்டா வாங்கிட்டு போ. பழநத்தம் லிங்கா மோட்டார்ஸ் வழங்கும் சில்வர் அண்டா வாங்கிட்டு போப்பா.
அவனியாபுரம் முப்புளி நாயக்கர் மணி மாடுப்பா. முப்புளி நாயக்கர் மணி மாடு. அவனியாபுரம் முப்புளி நாயக்கர் மணி மாடு. புடிச்சு பாரு பரட்ட கொம்பு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
துணை முதல்வர் துணை முதல்வர் வழங்கும்
டேய் டேய்
அண்ணே கத்தாதீங்கண்ணே.
ஒரு பித்தாள பொங்க பானை.
ஐயோ அண்ணே மைக்ல கத்துறது பூரா கேக்குதுண்ணே.
ஏப்பா கொஞ்சம் கத்தாம அமைதியா இருங்களே.
ஒரு ஆள் மட்டும் புடி. ஏ அழகுடா, நல்லா புடி, நல்லா புடி, அற்புதம்டா. அட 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 மாடு புடி, மாடு புடியா, அள்ளி போடு.
துணை முதல்வர் வழங்கும் ஒரு பித்தாள பொங்க பானை. வசந்தன் கோல வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்.
முப்பத்தி அஞ்சு தேர்ட்டி ஃபைவ்.
ஏப்பா ரெண்டு பரிசு வாங்கிட்டு போப்பா.
அண்ணா நான் என்ன பண்றேன், கரைச்சலா இருக்குண்ணே,
ஏ பரிசு பொருள் வாங்க சொல்ற கரெக்டா கொடுங்க.
அப்பா நாங்க என்ன எதுக்கு அவ்வளவு கரைச்சல்? அவங்க எல்லாரும் இறக்கி விடுங்க. கரைச்சலா இருந்தா இறக்கி விட்டுருங்க.
ஒரே சவுண்டா இருக்குங்க.
பின்னாடி இருக்கால இறக்கி விடுங்க. கரைச்சலா இருந்தா.
ஏ வசந்தன் கிஃப்ட் பேக் கொடுத்து விடுங்கப்பா.
மதுரை திமுக கவுன்சிலர் சசிகுமார் மாடுப்பா.
பரிசு பொருள் எடுத்து கொடுக்க முடிஞ்சா எடுத்து கொடுங்க, இல்லைன்னா தள்ளி போயிருங்க அங்கிட்டு.
சார், மாடு பிடிக்கிறவங்க நம்பர் இண்டிகேட் பண்ணுங்க. மாடு பிடிக்கிறவங்க நம்பர் இண்டிகேட் பண்ணுங்க.
அண்ணா ஒண்ணுமே கரைச்சலா இருக்கு, நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். தேர்ட்டி ஃபைவ் சொல்றேன், கேட்கல
சிறந்த மா மாடு பிடிக்கிறவருக்கு பரிசு தரணும்.
சார். புரியுது சார், ஒரே கரைச்சலா இருக்கு சார், கேட்கல சார். நான் சொல்லிட்டேன் தேர்ட்டி ஃபைவ். மதுரை மாவட்டம் நாராயணபுரம், மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் நாராயணபுரம் திமுக கவுன்சிலர் சசிகுமார் மாடு.
வசந்தம் வழங்கும் கிஃப்ட் பேக். லிங்கா லிங்கா மோட்டார்ஸ் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. லிங்கா மோட்டார்ஸ் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, மாடா மாடுபிடி வீரன் பாத்திரலாம். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் சீமை ஜெர்சி மாடுகளுக்கு அனுமதி இல்லை. அடட அழகுடா, அட அப்பா, அட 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 அட, என்ன ஆட்டமுடா.
முத்துக்குமார் அட்வொகேட் வழங்கும் திருப்பரங்குன்றம் முத்துக்குமார் அட்வொகேட் வழங்கும் ஒரு வெள்ளிக்காயின்.
அள்ளி போடு, அள்ளி போடு. மாடு வெற்றி பெற்றது.
ஏப்பா ஒரு ஆலங்குளம் சரவணன் ஒரு குக்கர் வாங்கிப்பா, குக்கர் வாங்கிப்பா.
என்ன ஆட்டம் கலக்கிக்கிட்டு இருக்குப்பா.
மொத்தம் மூணு பரிசு, மொத்தம் மூணு பரிசு. இனிய pongal நல்வாழ்த்துக்கள்.
எப்பா
நான் பரிசு மட்டும் சொல்றேன்.
டோக்கன் டோ டோ
எப்பா இனிய pongal நல்வாழ்த்துப்பா.
அவனியாபுரம் சித்திரன் முருகன் மாடுப்பா.
எப்பா டோக்கன் வாங்கின கிழிச்சு போடுப்பா.
ஒரு சில்வர் அண்டா, ஒரு சில்வர் அண்டா.
அவனியாபுரம் சித்திரன் முருகன் மாடு. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
வேலமலை வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. ஒரு கிஃப்ட் பேக் வசந்தன் கோ வழங்கும் கிஃப்ட் பேக். வசந்தன் கோ வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்.
அவனியாபுரம் பந்தை பெரியார் நகர் மகாலிங்க மாடுப்பா. தந்தை பெரியார் நகர் அவனியாபுரம் மகாலிங்க மாடு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, நெருங்கி வா. அவனியாபுரத்தில் ஜீமை செர்சி மாடுகளுக்கு அனுமதி இல்லை.
துணை முதல்வர்
மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மனமார்ந்த நன்றி.
வழங்கும் ஒரு பித்தளை பொங்கப்பானை.
புடியா, அழகுடா, அழகுடா, அற்புதம்டா.
துணை முதல்வர் வழங்கும் ஒரு பித்தளை பொங்கப்பானை.
மாடு வெற்றி பெற்றது. இருவருக்கும் வாழ்த்துக்கள், இருவருக்கும் pongal வாழ்த்துக்கள்.
அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் வழங்கும் ஒரு பித்தளை பொன்னப்பானை.
மாடு பிடிக்கிற வீரரோட நம்பரை சொல்லுங்க பிரதர்.
ஏப்பா ஒரு gift bag Vasanthan Co gift bag வாங்கிக்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
அண்ணே ஒரே சத்தமா இருக்குண்ணே, தயவு செய்து என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுண்ணே.
ஆலங்குளம் ஆலங்குளம் செல்வம் வழங்கும் ஒரு குக்கர்.
இல்லைண்ணே, மாடு பிடிக்கிற வீரர் நம்பரை
அவனியாபுரம் வன்னிராஜ் மாடுப்பா.
ஆலங்குளம் செல்வம் வழங்கும் ஒரு குக்கர்.
மா மாடு பிடிக்கிற வீரர் நம்பர் சொன்னாதான் நம்ம சிறந்த வீரர்களை நம்ம தேர்ந்தெடுக்க முடியும்.
அவனியாபுரம் வன்னிராஜ் மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பார்.
அண்ணா நீங்களே சொல்லலைன்னா நாங்கள் எங்கிட்டு தேர்ந்தெடுக்கிறது?
மாடா மாடுபிடி வீரர்னு பார்த்தல, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
வசந்தன் கோ.